Jai Sairam, Jai Gurudeva Datta. Sri கபர்தேவின் ஷீரடி டைரி நிகழ்வு 12/12/1910. 8. இன்று நீ கிளம்பு. காலையில் வழிபாட்டுக்கு பின்னர் சாய் மகராஜ் வழக்கம் போல் வெளியே கிளம்பி செல்வதனை கண்டோம். வழக்கம் போல் எங்களுக்குள்ளாக பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தோம். முழு மொத்தமாக திரு தீஜித் புதிய மனிதராக மாறிவிட்டதாக தோன்றுகிறார். தனது அதிகப்படியான நேரத்தை வழிபாடு செய்வதில் செலவிடுகிறார். எப்போதுமே மிருதுவான குணமுடைய அவர் ஒரு வினோதமான இனிமையினை அடைந்துள்ளார். அகத்தில் திகழும் சாந்தமே இதற்குரிய முழுமையான காரணமாகும். புல்காரினில் இருந்து ராவ் பகதூர் ராஜாராம் பந்த் தீட்சித் வந்துள்ளார். நாக்பூரில் தாம் கிளம்பிய போது சீரடிக்கு செல்ல வேண்டுமென்று தனக்கு நோக்கம் இல்லை என்று கூறினார். புல்கானில் திடீரென்று அவர் சீரடிக்கு செல்ல வேண்டுமென்று தீர்மானித்தார். அந்த கணத்திலேதான் அவர் பிரயாணத்தையும் ஆரம்பித்தார். அவரை காண்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். பின்னர் நாங்கள் அனைவரும் சாயின் சாஹிப்பை காண சென்றோம். பாபா கூறிய மிக விறுவிறுப்பான கதையை என்னுடைய சற்று தாமதத்தால் கேட்க முடியவில்லை. அவர் சிறு கதைகளால் போதிக்கிறார். இது மிகவும் அழகான குதிரை ஒன்றினை வைத்திருந்த ஒரு மனிதனை குறித்த ஒரு கதையாகும். அவர் செய்ய பணிந்ததை அது செய்யும். ஆனால் ஜோடியாக பூட்டினால் போகாது. அதனை எல்லாவிடத்துக்கும் அழைத்து சென்று வழக்கமாக கொடுக்கப்படும் அத்தனை பயிற்சிகள் கொடுத்தும் பலன் ஏதும் ஏற்படவில்லை. கடைசியாக ஒரு வித்வான் அது எங்கிருந்து முதன் முதலில் கொண்டு வரப்பட்டதோ அதே இடத்திலிருந்து கொண்டு செல்லும்படி யோசனை கூறினார். இது செய்யப்பட்டது. கடிவாளம் ஒழுங்காக பூட்டப்பட்டு மிகவும் பலனுள்ளதாக விளங்கியது. அக்கதையின் ஒரு பகுதியினையே நான் கேட்டேன். பின்னர் அவர் என்னை நான் எப்போதும் போகப் போகிறேன் என்று கேட்டார். அவராகவே முன்வந்து எனக்கு அனுமதி கொடுக்கும் அப்போதே நான் கிளம்புகிறேன் என்று கூறினேன். அவர் கூறினார், உனது உணவை உட்கொண்ட பின் நீ கிளம்பு. பின்னர் மாதவ்ராவ் தேஷ்பாண்டே மூலமாக தயிரினை பிரசாதமாக அனுப்பினார். அதனை உணவுடன் உட்கொண்டோம். உடனே சாயின் சாஹிப்பிடம் சென்றோம். நான் சென்ற உடனே தனது அனுமதியினை அவர் உறுதி செய்தார். இந்த அனுமதி குறித்து எனது மகன் உறுதியாக நம்பவில்லை. எனவே வற்புறுத்தி அனுமதி தெளிவான சொற்களினால் அளிக்கப்பட்டதா என்று கேட்டான்.
சாய் மகராஜ் மற்றவர்களிடம் தட்சணை கேட்டார். ஆனால் என்னிடமும் என் மகனிடமும் ஏதும் கேட்கவில்லை. என்னிடம் பணம் மிகவும் குறைவாகவே இருந்தது. அவருக்கு இது தெரியும் என்றே தோன்றியது. திரு நூல்கர், திரு தீட்சித், திரு பாபு சாஹேப் ஜாக், பாபா சாஹேப் சகஸ்புத்தே, மாதவ்ராவ் தேஷ்பாண்டே, பாலா சாஹேப் பாட்டே, வாசுதேவராவ் மற்றும் உள்ளவர்களிடமும் விடைபெற்று கொண்ட பின் நாங்கள் பட்வர்தன், பிரதான், காகா மகாஜனி, திரு தார்கட் மற்றும் இன்று வந்த திரு பிடே ஆகியோருடன் கிளம்பினோம். நாங்கள் சுமார் இரவு 6:30க்கு கோபர்கான் ரயிலை பிடித்தோம். மன்மாடுக்கு பயணமானோம். யோலாவில் திரு பீடே இறங்கினார். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.